உங்களுக்கு ஏதாவது
இல்லை இல்லை எனக்கு சினிமாலேருந்து எல்லாருமே நிறைய பேர் எனக்கு ட்வீட் பண்ணியிருக்காங்க. கார்த்தி சார் நிறைய பேர் வந்து எனக்கு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கவுங்க யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்கவுங்க பப்ளிசிட்டி பண்ணுறது பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் சில பேர் கேட்டோம், அவங்களும் பண்ணாங்க. கேட்காம நிறைய பேர் பண்ணாங்க. சசிகுமார் சார் பண்ணார், முருகதாஸ் சார் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் எனக்கு லைக் காலில் பண்ணி விஷ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணாங்க. அவங்களோட சோஷியல் மீடியாலையும் போட்டிருக்காங்க. ஸோ
படம் பார்த்து மம்மி என்ன சொன்னாங்க? அண்ணன் வந்து காலையில அழுதுட்டாரு, கூட நீங்களே சேர்ந்து அழுதுட்டீங்க.
அம்மாவுக்கு வந்து படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிட்டாங்க அப்பாவை பார்த்தது. வேற நாங்கள் ஏன்னா அம்மா நான் பத்து வருஷம் கழிச்சு வரேன். அப் அம்மா என்னை வீட்லேயே இருந்து பார்த்துட்டாங்க. நான் வெளியே போகணும் நடிக்கணும்னு அவங்களுக்கும் எவ்வளோ ஆசை எல்லாம் இருந்தது. அதெல்லாம் தாண்டி இருந்தாலும் நான் அப்பா கூட இருந்தாகணும் அந்த சுச்சுவேஷன் இருந்தனால அம்மாவுக்கு வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு என்னை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவங்க அவங்கள அறியாமல் அவங்களும் அழுதாங்க. அண்ணனும் நானும் எதுக்கு அழுக ஆரம்பிச்சேன்னா, அப்பாவோட ஏஐ பார்க்கும்போதே நான் தியேட்டரில் அழுதுட்டேன். அதை அண்ணன் வெளியே பேசும்போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் அதனால தான் பின்னாடி அழுதுட்டு இருந்தேன். அண்ணன் என்ன பார்த்தோன்னே அண்ணன் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் அந்த ரீசன். அப்பாவை வந்து அந்த பாட்டுலையும் திருப்பி மக்கள் எல்லாரும் அப்பாவை கொண்டாடுறதை பார்க்கும்போது எங்களால் அதை ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எங்களை மீறி அந்த அழுகை வெளியே வந்து.
சார், இப்போ வர படங்கள் எல்லாமே பார்ட் டூ எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வர படங்கள் பார்ட் டூ அந்த மாதிரி எடுக்கிறாங்க. உங்க அப்பா படத்துல இருந்து ஏதாவது உங்களுக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்கா? அதே போல நூறாவது படம் ஹிட்னு பாத்தீங்கன்னா ஒரே ஆக்டர் புரட்சி கலைஞர் படம் கேப்டன் படம். அந்த படம் நீங்க நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எதுங்க?
Captain remake.
captain Prabhakaran.
Prabhakaran
அது எனக்கு இப்போதைக்கு தெரியல. இப்போ நம்ம முருகதாஸ் சார் என் ஆடியோ லான்ச்ல சொல்லியிருக்கு.
நடிக்கிறதா இருந்தா உங்க அப்பா படம் எது நடிக்கிறதா இருக்கு?
எனக்கு எப்பயுமே நான் சொல்றது தான் ரெண்டு படம், ஒன்று ரமணா, சத்ரியன், இந்த ரெண்டு தான் எனக்கு எப்பயுமே நான் சூஸ் பண்ணுவேன். முருகதாஸ் சார் அதை நாங்கள் பே நல்லபடி நான் எப்பயுமே மைண்டில் வச்சிருந்தேன். என் ஆடியோ லான்ச்சில் அவரே சொல்லிட்டு போனார், எடுத்தா ரமணா டூ நான் எடுக்க ரெடி, நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்கன்னாரு. அது நடந்தால் வெல் அண்ட் குட், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
Sir, theatre visit theatre visit ப்ரமோஷன்லாம் என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? எந்தெந்த ஊர் போக போறீங்க?
நான் இப்போதைக்கு சென்னை மட்டும் தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னொன்று நாங்கள் டீமாக உட்காந்து ஒரு ஒரு சிட்டி ஐ மீன் ஊராக பிளான் பண்ண போகிறோம். பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் அதை அனௌன்ஸ் பண்ணிடுறோம்.
அடுத்தடுத்து என்ன படம்? அதுல எல்லாம் ஹீரோயின் இருக்காங்களா?
ஆ அடுத்த அடுத்த படத்தில் கொம்பு சீவின் பண்ணுறேன், அதில் ஹீரோயின் இருக்காங்க. அது வந்து நம்ம பொன்ராம் சாரோட படம். அது கம்ப்ளீட்டாக நீங்கள் பொன்ராம் சார் ஒரு எப்படி ஒரு படம் கொடுப்பாரோ அந்த மாதிரி இருக்கும். இது அன்பு சாரோட படம். அன்பு என்ன வே ஆஃப் ட்ரீட் பண்ணுறாரோ அந்த மாதிரியான படம். அது பொன்ராம் சார் அவர் என்ன வேல ட்ரீட் பண்ணியிருப்பாரோ அந்த மாதிரி அந்த காமெடி, ஆக்ஷன், ஃபன், ரொமான்ஸ் எல்லாமே அதில் இருக்கும்.